வணக்கம். Fast 7 செய்திகள். கோவை ஆனைகட்டி செல்லும் வனசாலையில் தன்னார்வலர்கள் தூய்மை பணி. கோவை வனக்கோட்டத்தில் உள்ள கோவை வனசரகம் தடாகம் மற்றும் துடியலூர் பிரிவு மாங்கரை வன சோதனை சாவடி முதல் ஆனைக்கட்டி ஆசிரமம் வரையிலும் சாலையில் இருபுறமும் உள்ள கண்ணாடி பாட்டில்கள் மற்றும் பாலித்தீன் குப்பைகளை அகற்றும் தூய்மை பணி தமிழ்நாடு வனத்துறையினருடன் இணைந்து தமிழ்நாடு வன உயிரின பாதுகாப்பு அமைப்பின் மற்றும் இயற்கை விலங்குகள் பாதுகாப்பு சுற்றுச்சூழல் அமைப்பின் சார்பாக தலைவர் அருண்குமார் தலைமையில் செயலாளர் சதீஷ்குமார், இயற்கை மற்றும் விலங்குகள் பாதுகாப்பு சுற்றுச்சூழல் அமைப்பு தலைவி சோபனா, பொருளாளர் சரவணகுமார் ஆகியோர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சுமார் 1.5 டன் பாலித்தீன் குப்பைகள் மற்றும் பாட்டில்கள் சேகரம் செய்து மாங்கரை வன தணிக்கை நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் வனத்துறையினர் அந்த குப்பைகளை வீரபாண்டி பஞ்சாயத்து நிர்வாகம் வசம் ஒப்படைத்தார்கள். மேலும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வீசி செல்லும் நெகிழி பைகள், கண்ணாடி பாட்டில்கள் குப்பை வீசி செல்வதால் வன உயிரினங்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாலும் வன உயிரினங்கள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நலனை கருதி இனிமேல் நெகிழிப்பை குப்பைகள் போடக்கூடாது என்று சாலையில் பயணிக்கும் பொதுமக்களிடம் இயற்கை விலங்குகள் பாதுகாப்பு சுற்றுச்சூழல் அமைப்பு தலைவி சோபனா விழிப்புணர்வு உரை நிகழ்த்தினார். சாலையோரத்தில் அடிபட்டு காயத்துடன் கிடந்த உடம்பை பிடித்து வனவர் அருண் சிங்கிடம் ஒப்படைத்தனர். இந்த தூய்மை பணியில் அபுதாகிர், தீபக், கருணாகரன், செந்தில்குமார், சூர்யா, சரண்யா, ஜேக்கப், சிந்து, பிரவீன், அருண் பாலகிருஷ்ணன், சுனில், பாலா, நவீன் கிருஷ்ணன், ஜுஹு, நிஜாம், ஜெயஸ்ரீ ஆகிய இரு அமைப்பு தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர்.
அடிக்கடி வரப்போகிற உள்ளுக்குள்ளேருந்து.